சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தமிழ்ச்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிட்ட ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமா, இனி என் மருமக தமிழ்செல்வி அந்த கார் செட்டில் தங்க வேண்டிய அவசியமே இல்லை. இத்தனை நாள் அவ அங்கே தங்கியிருந்தது என்னுடைய பெரிய தப்பு தான். என்னை மன்னிச்சிருமா தமிழ்செல்வி. இந்த வீட்டோட சின்ன மருமகளா நீ கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வரணும், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும். என்ன மோகனா பார்த்துக்கிட்டே இருக்க, ஆரத்தி எடுத்து நம்ம மருமகளை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு ராஜாங்கம். இதை பார்த்து சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ அப்பா மனசு மாறிட்டாரு. மறுபடியும் என் மனைவி தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு என் கூட வாழ வரா. இத்தனை நாள் தப்பே செய்யாமல் நான் கூட அவளை ஒதுக்கி வச்சது பெரிய தப்பு தான். கண்டிப்பாக தமிழ்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவளுக்கு ஒரு பெரிய பரிசையும் கொடுக்கணும் அப்படின்னு சேது நினைக்கிறாரு. சேது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இங்கே தமிழ்செல்வியும் என்னைக்கும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்தா ஈஸ்வரி, சித்ரா, போசுன்னு இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏற்கனவே இந்த தமிழ்செல்வி மாசமாக இருக்கா அப்படின்னு எல்லாரும் வீட்டில் அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டானா இவளை கையில் பிடிக்க முடியாதே, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. இதுலேயும் ராஜாங்க மாமா வேற சாவித்ரி தாமரை செஞ்ச தப்புக்கு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு தமிழ் செல்விக்கு ரொம்ப தான் இடம் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே சேது தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக, தமிழ்செல்வி உனக்காகவும் நம்ம வாரிசுக்காகவும் ஒரு பெரிய பரிசு வாங்கியிருக்கேன், என்னென்னு சொல்லுன்னு கேட்க, எனக்கு தெரியலையே மாமா அப்படின்னு சொல்லும்போது தமிழ்செல்வி அதை என்னன்னு பார்க்குறாங்க. பெரிய ஒரு தொட்டில் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு இங்கே வந்து சேது. பாத்தியா தமிழ்செல்வி, உன் மேலேயும் நம்ம வீட்டுக்கு வரப்போகிற வாரிசு மேலேயும் எனக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு. நம்ம குழந்தை இந்த தொட்டிலில் தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே நம்ம வீட்டுக்கு என் அம்மாவே ஒரு வாரிசாக வரப்போகிறதுனால நான் அம்புட்டு சந்தோஷத்தில் இருக்கேன். அதனால தான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு இம்புட்டு பெரிய தொட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்கா? பார்க்க நல்லா இருக்கா? இது நம்ம குழந்தைக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ நேரம் சந்தோஷமாக இருந்த தமிழ்செல்வி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என் வீட்டுக்காரர் சேது என் மேலே உள்ள பாசத்துலையும் வரப்போகிற வாரிசு மேலே உள்ள பாசத்துலையும் இப்படி இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து சந்தோஷப்படுறாரு. ஆனால் நான் மாசமாகவே இல்லை அப்படின்ற உண்மை தெரிஞ்சா என் மாமனாரும் சரி சேதுவாலையும் தாங்கிக்கவே முடியாது. நான் இந்த குடும்பத்தை பொய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்க, உடனே இங்கே ராஜாங்கம், நானும் அதுக்காக தான் சேது காத்துட்ருக்கேன். இந்த வீட்டுக்கு உன் அம்மாவே வந்து உனக்கு குழந்தையா வரணும். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த தொட்டில் உன் குழந்தைக்காக பார்த்து பார்த்து வாங்கியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. இத்தனை நாள் நீ மாசமாக இருக்கன்னு கூட கவனிக்காமல் கண்டுக்காம கார் செட்டில் தங்க வச்சு நீ சாப்பிட்டியா எப்படி இருக்கன்னு பார்க்காம இருந்தது என்னுடைய பெரிய தப்பு. மோகனா, இனி தமிழ்செல்விக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும். சரியான நேரத்துக்கு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, ஆரோக்கியமான உணவை கொடுங்க. இனி என் மருமக எதுக்கும் கஷ்டப்படக்கூடாது, இந்த வீட்டில் அவள் சந்தோஷமாக இருக்கணும். தமிழ்செல்வி மாசமாக இருக்கா, இந்த மாதிரி சமயத்தில் இங்கே தமிழ்செல்விக்கு என்னெல்லாம் ஆசைப்படுறாளோ அது எல்லாத்தையுமே நீ வாங்கி கொடுக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. நான் இனி தமிழ்செல்வியை கண் கலங்காமல் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சேது சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் பேசிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போக தொட்டில பார்த்துக்கிட்டே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க தமிழ்செல்வி. இதை பார்த்த மோகனாவும், என்னாச்சு தமிழ்செல்வி, மற்ற வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கோமே நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, வேற என்னத்தை செய்கிறது, வீட்டில் இந்த உண்மை தெரிஞ்சா இப்போ சந்தோஷமாக இருக்க மாமாவாக இருக்கட்டும் இங்கே சேதுவாக இருக்கட்டும் அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு நினச்சி தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சேது மாமா மேலே உள்ள நம்பிக்கையில் நானும் பூஜையெல்லாம் செஞ்சேன். ஆனால் இந்த வரக்கூடிய குழந்தைக்காக இப்படி தொட்டிலெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்களே, இதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கிக்கவே முடியல. நீ பூஜை செஞ்ச பலன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் தமிழ் செல்வி. நீ இப்போ மாசமாக இருக்கன்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த உண்மை யாருக்கும் தெரியறதுக்கு முன்னாடியே உனக்குன்னு ஒரு நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்த தமிழ் செல்விக்கு ஆறுதல் சொல்கிறாங்க மோகனா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ஈஸ்வரி என்ன செய்யனே தெரியாமல் சாவித்திரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சாவித்திரி ஈஸ்வரி ஃபோன் பண்ண உடனே ரொம்ப கோவமா, பாத்தியா தாமரை, நாம் வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு வகையில் இந்த ஈஸ்வரியும் தான் காரணம். இந்த கல்யாணத்தை மட்டும் ஈஸ்வரி செல்லப்பாண்டி பேச்சை கேட்டு நிப்பாட்டாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக உனக்கும் சேதுவுக்கும் நம்ம நினச்ச மாதிரியே கல்யாணம் நடந்திருக்கும். ஏதோ நியாயம் பக்கம் தான் நிற்க போகிறேன்னு முதல்ல கல்யாணத்தை நிப்பாட்ட பெருசாக திட்டம் போட்டதே இந்த ஈஸ்வரி தான். இப்போ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குடனே இங்கே தாமரையும், அம்மா ஈஸ்வரி கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா, ஒருவேளை நாம் அந்த வீட்டுக்கு வர அவங்க உதவி செஞ்சாலும் நல்லது தானே, மாமாவோட வீட்டில் இருந்தாதாம்மா நல்லது. இப்படி கஷ்டப்பட்டு இந்த வீட்டில் சாப்பாடுக்கும் சரி வழி இல்லாமல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கே சித்தப்பா வீட்டில் இருக்கிறத விட நம்ம ராஜாங்க மாமா வீட்டில் இருந்து நாம் தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டாதாம்மா நல்லது. நான் சேது மாமாவை கல்யாணம் பண்ணலனாலும் பரவாயில்ல, வசதி வாய்ப்போடு வாழணும், மாமாவோட சொத்து எல்லாம் எனக்கு வரணும், அதுக்காகவாது மறுபடியும் ராஜாங்க மாமா வீட்டுக்கு மன்னிப்பு கேட்டாவது நம்ம போய்தாமா ஆகணும் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. சாவித்ரி வேற வழி இல்லாமல் ஈஸ்வரி ஃபோன் பண்ண உடனே சொல்லுங்கன்னு கேட்க உடனே ஈஸ்வரியும், என்ன சாவித்ரி இப்படி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்களே, என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் நீ இந்த வீட்டில் எவ்வளோ நல்ல வசதியோடு வாழ்ந்தவ, ஆமாம் இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, எல்லாம் சித்தப்பாவோட வீட்டில் தான், ஆனால் எங்களுக்கு இங்கே இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல, அதான் எல்லாம் திட்டம் போட்டு எங்களை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டீங்களே, நடக்க இருந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு ஈஸ்வரி ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும், நீங்கள் இல்லாமல் இந்த வீட்டில் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, நீங்கள் இல்லைன்றதையே எங்களால் ஏற்றுக்க முடியல, ஆனால் இந்த வீட்டில் தமிழ் செல்வி அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் உங்களை வீட்டுக்கு வர வைக்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணேன். எப்படியாவது வீட்டுக்கு வந்து நீங்கள் ராஜாங்க மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த வீட்டில் தங்கினாதான் சேது தமிழ் செல்வியை சந்தோஷமாக வாழ விடாமல் ஏதாவது செய்ய முடியும். தமிழ் செல்வி மாசமாக இருக்க சந்தோஷத்தை புதுசாக தொட்டிலெல்லாம் வாங்கி சேது கொண்டாடிட்டு இருக்கான். ஆனால் எனக்கு என்னவோ அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் உங்கள் ரெண்டு பேரையும் இவங்க வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்கன்னு நினைக்கவும் இல்லை. பொய் சொல்லி ஏமாத்துனது நீங்கள் தானே, ஆனால் கண்டிப்பாக இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்களுக்கு அத்தனை நாள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் என்கிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல சாவித்ரி அப்படின்னு ஈஸ்வரி கேட்கும்போது, நடந்தது நடந்துருச்சு, இனி அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்க, நீங்கள் எங்கேயும் தங்க வேண்டாம், நீங்கள் உடனே நம்ம வீட்டுக்கு வாங்க. இங்கே வந்து எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருந்தாதான் தமிழ் செல்வி கொஞ்சமாவது பயப்படுவா. தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இப்படியே போச்சுன்னா அப்புறம் இங்கே தாமரைக்கும் கல்யாணம் நடக்காது, நீங்களும் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. உடனே ஏதாவது சொல்லி இந்த வீட்டுக்கு வர வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ஈஸ்வரி. அப்போ தான் வந்து சாவித்திரி நினைக்கிறாங்க, அதுவும் சரிதான், உடனே மன்னிப்பு கேட்டு ஏதாவது பிரச்சனை செஞ்சாவது அந்த வீட்டுக்குள்ளே போயிடணும், இல்லைனா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாத ஒரு நிலமை வந்துட்டா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரி. மறுபடியும் சொத்துக்கு ஆசைப்பட்ட சாவித்திரி வேற வழியே இல்லாமல் மன்னிப்பு கேட்டு அழுது எல்லார் மனசையும் மாற்றி அந்த வீட்டிலேயே வசதி வாய்ப்போட வாழ்ந்தாகணும்னு சொல்லி தாமரையை கூட்டிட்டு அங்கே சேதுவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே தாமரையும் சாவித்திரியும் ஒன்றா வரதை பார்த்துட்டு அப்பத்தா ரொம்ப கோவமா, ராஜாங்கம் எதுக்கு உன் தங்கச்சி இப்போ இங்கே வந்துட்டு இருக்கா? இவ செஞ்சதெல்லாம் பத்தாதா? இவளால் செய்து அவமானப்பட்டு ஏன் நீ அவமானப்பட்டு நின்னியே, மறுபடியும் இவங்க ரெண்டு பேர் எதுக்கு வராங்க, வெளியில போக சொல்லுன்னு சொல்ல உடனே இங்கே சாவித்திரி அழுதுகிட்டே, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் செஞ்சது எல்லாமே வந்து தப்பு தான், நீங்கள் என்ன மன்னிச்சு ஏற்றுக்கணும். எங்கம்மா போவேன், எனக்கு யாருமா இருக்கா? அதுவும் தாமரைக்கு ஒரு நல்ல இடத்துல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்லாம் ஆசைப்பட்டேனே, நான் செஞ்ச தப்பால் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்களேம்மா, என்னை மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதா அப்படின்னு அப்பத்தா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. உடனே ராஜாங்கம், வேண்டாம் மோகனா, இங்கே சாவித்திரி தாமரை செஞ்சதை என்னால் என்னைக்கும் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. சன்னாசி முதல்ல இவங்களை வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எங்கள் சாவித்திரியும், என்னென்ன நீ, நான் உனக்கு ஒரே தங்கச்சி, நான் தப்பு செஞ்சதால் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா தங்கச்சியும் தாமரையும் எங்கே போவாங்கன்னு கொஞ்சம் கூட ஒரு எண்ணம் இல்லாமல் நீ உன் பையன் கூடயும் உன் மருமக கூடயும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்தா, அண்ணே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேண்ணே, அதுக்குன்னு நான் எப்படி நான் எங்கே போய் என்ன தங்குவேன், உன்னை விட்டால் வேற யார் இருக்கா, எனக்கு போகிறதுக்கு இடமே இல்லையேண்ணே, நான் எத்தனை நாள் தான் இப்படி வெளியில் தங்க முடியும், தாமரையை பற்றி உனக்கு நல்லா தெரியும், வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவ, அவளுக்கு வெளியில் தங்கலாம் முடியலண்ணே, எப்படியாவது மன்னிச்சு ஏற்றுக்கோண்ணே, நான் இனிமேல் இந்த வீட்டில் நீ என்ன சொல்கிறியோ அதை மட்டும் கேட்குறேன், என் பொண்ணுக்கு உன்னால் முடிஞ்ச கல்யாணம் பண்ணி வை, இல்லைன்னா அவள் இப்படியே இருந்துட்டு போகட்டும், ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வராத, நீ என் தங்கச்சியே இல்லைன்னு சொல்லி மட்டும் என்னை ஒதுக்கி வச்சிடாத, என்னால் தாங்கிக்கவே முடியல, நான் வேற எங்கனே போவேன், உன் தங்கச்சி செஞ்ச தப்பை நீ மன்னிக்க கூடாதா, நான் வேணா எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேன், என்னையும் தாமரையும் இந்த வீட்டிலையே தங்க விடுங்கன்னு சொல்லி சாவித்திரி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அந்த சமயம் கோயிலுக்கு போயிட்டு சேதுவும் தமிழ்செல்வியும் வீட்டுக்குள்ளே வர இங்கே சாவித்திரி தாமரை நிற்கிறத பார்த்துட்டு ரொம்ப கோவமா, என்னப்பா இது, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வீட்டுக்கு வந்தாங்க, எவ்வளோ பொய் சொல்லி ஏமாற்றி என் அப்பாவை அவமானப்படுத்தி இப்படி ஒரு கல்யாணம் ஏற்பாடு செஞ்ச இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு தானப்பா வெளியில் அனுப்பணும், மறுபடியும் என்னப்பா இவங்களை மன்னிச்சு வீட்டுக்குள்ளேயே தங்க வைக்கலாம்னு நினச்சிட்டிங்களா அப்படின்னு சேது கோவமாக பேசுகிறாங்க. தமிழ்செல்வி அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே தாமரை தமிழ்செல்வியை பார்த்து கோவமாக முறைக்கிறாங்க. தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், ஆனாலும் இந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் வரணும்னு திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்களா, கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் வர விடவே மாட்டேன் நான் அப்படின்னு தமிழ்செல்வி நினைக்கிறாங்க. உடனே இங்கே சாவித்திரி தமிழ்செல்வியை பார்த்து, ஏமா தமிழ்செல்வி, உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் செய்யணும்னு நான் நினைக்கல. நீ உன் மாமனார் கிட்ட சொல்லு, நீ சொன்னாதான் என்னை இந்த வீட்டில் தங்க விடுவாங்க. வெளியில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேம்மா, இது என் அண்ணனோட வீடு. நான் செஞ்ச தப்புக்காக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி இப்படி எனக்கு ரொம்ப வந்து மன வேதனையை கொடுத்துட்டாங்க. தமிழ்செல்வி, நான் செஞ்ச எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிடுமா. இனி உன் வழியில் வரமாட்டேன், உனக்கு பிரச்சனை செய்ய மாட்டேன். நீ சந்தோஷமாக செய்து கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துக்கோ. ஆனால் எங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி புரிய வச்சு என்னை இந்த வீட்டிலேயே தங்க விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தாமரையும், ஆமாம் தமிழ் செல்வி, நீ தான் இந்த வீட்டோட சின்ன மருமகளாச்சே, நீ சொன்னாதான் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கேட்பாங்க. உனக்கு தானே எல்லா உரிமையும் இருக்குன்னு என் மாமா வேற சொல்கிறாரு. நீ சொல்லி எங்களுக்கு இந்த வீட்டில் கொஞ்சமாவது தங்க இடம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்ததுக்கப்புறமா தமிழ்செல்வி ஒன்றை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது தான் எங்களுடைய முதல் வேலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசி நடிக்கிறாங்க. முடியாதுன்னு சொல்லு தமிழ்செல்வி, உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தி உன்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனதுக்கு காரணம் என் அத்தை சாவித்ரி. மறுபடியும் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக வரவே கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே அப்பத்தாவும், நானும் அதே தான் செய்து சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் நடித்து ஏமாற்றுவாங்க. என் பேரை மேலேயும் இந்த ராஜாங்கம் மேலேயும் தப்பு இருக்குன்னு என்னைக்கு இப்படி என் குடும்பத்தை அவமானப்படுத்தினாலோ இந்த சாவித்திரி என் மகளே கிடையாது. ராஜாங்கம் மறுபடியும் தப்பான முடிவெடுத்து இவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே விட்ட பிரச்சனை உனக்கு தான் வரும். தமிழ் செல்வி இப்போ தான் சேது கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் நம்ம தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு வெளியில் தங்க வச்சதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தானே. வேணும்னா இந்த கார் செட்டில் தங்க சொல்லு இந்த சாவித்திரியவும் தாமரையவும். ஆனால் என்னைக்கு இவங்க இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. இப்போ கூட சொத்துக்கு ஆசைப்பட்டு வசதி வாய்ப்போட வாழலாம் தான் மன்னிப்பு கேட்குற மாதிரி ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. என் பொண்ணாவே இருந்தாலும் சாவித்திரி செஞ்சது தப்பு. இந்த வீட்டுக்குள்ளே வர இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லவே இல்லை அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரி, பாத்தியா தமிழ் செல்வி, நான் தப்பு செஞ்சது உண்மைதான். என் பொண்ணு தாமரை சந்தோஷமாக இங்கே வாழணும்னு நினச்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலே நல்லதுன்னு தான் தோணுது. என்னை மன்னிச்சிருமா தமிழ் செல்வி, என்னால் பிரச்சனை வராது. என் அம்மாவே என்னை நம்பலை, ஆனால் நீயாவது நம்பு தமிழ் செல்வி அப்படின்னு சாவித்திரி ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தமிழ் செல்வி எல்லார் முன்னாடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கூட சாவித்திரி திருந்தவே இல்லை மாமா, மறுபடியும் தாமரையை கூட்டிகிட்டு வந்து உங்கள் முன்னாடி பெருசாக நடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்கள நம்பாதீங்க. ஏன்னா கேக்கில் தேவையில்லாத பொருளை கலந்தது இந்த தாமரையும் சாவித்திரியும் தான். இதை பற்றின உண்மையை கண்டுபிடிக்க உங்கள் பையன் சேது கேக்கை கருப்பண்ணங்கிட்ட கொடுத்து உண்மையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த சாவித்திரி என்ன தெரியுமா செஞ்சுருக்காங்க? அந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வீட்டுக்கு வந்த அந்த பையன்கிட்ட நகையெல்லாம் கொடுத்து, என் பொண்ணு கல்யாணம் நிற்கக்கூடாதுன்னா நீ என் உண்மையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, அதுக்காக எவ்வளோ நகையை வேணாலும் தரேன், பணத்தை வேணாலும் தரேன் அப்படின்னு அந்த பையனோட மனசை மாற்றி உண்மையை சொல்ல விடாமல் இங்கேருந்து அனுப்புனதே இந்த சாவித்ரி தான். எல்லாத்துக்கும் காரணம் தாமரை இந்த வீட்டில் சந்தோஷமாக வசதி வாய்ப்போட எல்லா சொத்தோட இவங்க வாழணும்னு. இப்படி செஞ்சவங்களை எப்படி மறுபடியும் நீங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்க உடனே ராஜாங்கம், என்னம்மா தமிழ்செல்வி என்னென்னவோ சொல்கிற, கேக்கில் அப்போ ஏதோ கலந்துருந்ததா, என்னம்மா ஆதாரம் இருக்குது, அதுவும் இவங்க தான் கலந்தாங்களா அப்படின்னு சொல்ல, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, கருப்பண்ணை முன்கூட்டியே என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி கேக்கை கொண்டு போய் கொடுத்தோம், உண்மை என்னன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு, அதனால தான் நானே போய் அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரித்து வெளுத்து வாங்கினேன். சேது அந்த ரெண்டு ஆளுங்களையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்க பயந்துக்கிட்டே உண்மையை சொல்லி இந்த பேப்பரையும் எங்ககிட்ட கொடுத்தாங்க. அந்த கேக்கில் என்னெல்லாம் கலந்துருக்கு தெரியுமா தாமரை, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லட்டுமா? அந்த கேக்கை சாப்பிட்ட என் வீட்டுக்காரர் சேது மயங்கிட்டாரு. 8-9 மணி நேரம் என்ன நடந்ததுனே தெரியாமல் மயக்கத்தில் இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது தாமரை தான் இங்கே வந்து தப்பு செஞ்சதா, சேது தப்பு செஞ்சதா சொல்லி நடித்து ஏமாத்திருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி சும்மா விடுவீங்க? ஆதாரம் என்கிட்ட இருக்குது, வேணும்னா பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை ராஜாங்க முன்னாடி காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத இங்கே வந்து சாவித்திரியும், என்ன தமிழ் செல்வி என்னென்னவோ சொல்கிற, நான் எதுக்குமா பணத்தையும் நகையவும் கொடுத்து உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு உண்மை எல்லாத்தையும் மறைக்கணும், அண்ணே நான் எந்த தப்பும் செய்யலைன்னே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. போதும் சாவித்திரி, உண்மை என்னன்னு மறுபடியும் தமிழ் செல்வி மூலமாக எங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரலாம், வசதி வாய்ப்போட வாழலான்னு நீ நினச்சா அதெல்லாம் நடந்துருமா என்ன? அந்த கேக்கில் என்ன கலந்துருக்குன்னு தெளிவாக இந்த பேப்பரில் எழுதியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்கை சாப்பிட்டு என் பையன் மயங்கியிருக்கான், அப்புறம் எப்படி அவன் மூலமாக இந்த மாதிரிலாம் தப்பு நடந்ததுன்னு நீ சொன்னால் என்னால் நம்ப முடியும்? இப்போ தான் புரியுது, ரெண்டு பக்கமும் உள்ள நியாயத்தை நான் விசாரிக்கவே இல்லை, உண்மை என்னன்னு தெரியாமையே ஒரு முடிவெடுத்து கல்யாண ஏற்பாடை செஞ்சேன்ல, இது என்னுடைய பெரிய தப்பு. மறுபடியும் என் தங்கச்சின்ற உரிமையில் இந்த வீட்டு பக்கம் வராதுன்னு சொன்னால் என்ன அழுது நடித்து இங்கேயே தங்கிடலான்னு பார்க்குறியா? நல்ல வேலை தமிழ் செல்வி ஆதாரத்தோட நீ யாரு, இந்த தாமரை யாருன்ற உண்மையை எப்படி எல்லாருக்கும் புரிய வச்சான்னு பாத்தியா? என்ன இருந்தாலும் தமிழ் செல்வி படித்த மருமகளாச்சே, அதனால் கண்டிப்பாக தமிழ் செல்வி இப்படிப்பட்ட வேலையை நல்லா செய்வா, அதுவும் சேதுவுக்காக என்ன வேணாலும் செய்வான்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் செல்வி நீ நல்ல வேலை செஞ்சுருக்கம்மா, மறுபடியும் சாவித்திரி இப்படி வந்து நின்னாலும் ஏற்றுக்கவே கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். ஆனாலும் உண்மை என்ன நடந்திருக்கு, சேது மேலே தப்பே இல்லை, கேக்கை கொண்டு போன தாமரையும் அதை கொடுத்து அனுப்பின இந்த சாவித்திரியும் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். யார் என்ன சொன்னாலும் இனி சேதுவை நான் சந்தேகப்பட போகிறதும் இல்லை. இந்த கல்யாணம் நின்னது நின்னது தான். என்னைக்கும் நீ என் தங்கச்சியாகவும் முடியாது, தாமரையை பற்றி நான் யோசிக்கவும் முடியாது. வீட்டை விட்டு வெளியில் போ சாவித்திரி, இனி நீ நடித்து ஏமாத்தினாலும் நாங்கள் யாரும் உன்னை நம்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் ரொம்ப கோவமாக பேச, உடனே தாமரையும், மாமா நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டுட்டோமே, இனிமேல் இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டோம். சேது வேணும்னா சந்தோஷமாக தமிழ்செல்வி கூட வாழட்டும். ஆனாலும் நாங்கள் எங்கே போவோம்? வெளியில் போக சொன்னால் எங்களுக்கு யாரை தெரியும்? எங்கே போய் தங்குவோம்? கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி செஞ்சிட்டிங்களே மாமா அப்படின்னு சொல்ல ரொம்ப கோபமாக இருந்த தமிழ்செல்வி என்றைக்கும் இல்லாமல் இவங்க பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்த சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீங்கள் என்னைக்கு உண்மையை சொன்னீங்க? இப்போ வந்து நீங்கள் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டதா நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு போதும் போதும், எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்ச வரைக்கும் போதும். என்னையே பார்த்து என்னென்னலாம் பேசுனீங்க, உன்னையும் சேதுவையும் பிரிப்பேன், சேது கூட என் பொண்ணு தாமரையை சந்தோஷமாக வாழ வைப்பேன்னு பேசுனீங்கல்ல. ஆனால் இப்போ நடந்தது என்னன்னு தெரியுமா? உண்மை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் மட்டும்தான் எல்லா நல்லதும் நடக்கும். நானும் இங்கே சேதுவும் ஒன்று சேர்ந்துட்டோம். ஆனால் உங்கள் நிலமையை பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு அழுதுட்ருக்கீங்க. ஆனாலும் நீங்கள் செஞ்சது எதுவுமே சரியில்லை. என்ன வேணாலும் செய்யலாம், இந்த வீட்டில் நம்மளை கேட்க யாருமே இல்லைன்னு நினச்சிங்கல்ல. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தங்கவும் கூடாது, இந்த வீட்டில் இனி இருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அப்பத்தாவும் தமிழ் செல்வி சொல்கிறது சரிதானே ராஜாங்கம்? இத்தனை நாள் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்குள்ளே வர விடாமல் நீ எவ்வளோ கோவமாக பேசின. இப்போ சாவித்ரி என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு ஒவ்வொரு ஆதாரமாக தமிழ் செல்வி கொண்டு வந்து காமிக்கும் போது எந்த பக்கம் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இந்த சாவித்ரி தாமரையை மன்னிக்க முடியும்? முதல்ல இவங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு. என்னைக்கும் இவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை இந்த வீட்டுக்குள்ளே வரதுக்கு. அப்படி இவங்க இருந்தாங்க இந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறத பார்க்க முடியாமல் கோவத்தில் மறுபடியும் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட, மாமா நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க. அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்களே, இனியும் எதுக்கு தாமரையும் சாவித்திரியும் தனியாக எங்கேயோ இருக்கணும்? என்னதான் இருந்தாலும் சாவித்திரி உங்கள் தங்கச்சி தானே. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்படி வெளியில் இருந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, ஏன் நம்ம சொந்தக்காரங்களே நம்மளை பற்றி தானே தப்பாக பேசுவாங்க. சாவித்திரிக்குன்னு யாருமே இல்லையே, அதனால் சாவித்திரியும் தாமரையும் மன்னிச்சு இங்கேயே தங்க வைங்களேன். அதான் சாவித்திரியும் தாமரையும் தான் செஞ்ச தப்பெல்லாம் ஏற்றுக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அழுதுட்டு நிற்கிறாங்களே, இந்த தமிழ் செல்விக்காக நீங்கள் வந்து இவ்வளோ செய்கிறவங்க உங்கள் தங்கச்சிக்காகவும் கொஞ்சம் பார்க்க வேண்டாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, வேண்டாம் ஈஸ்வரி, மறுபடியும் யாரும் சாவித்திரிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம். என் மருமக தமிழ்செல்வி என்ன முடிவெடுக்கிறாளோ அதை தான் நானும் செய்வேன். இத்தனை நாள் தமிழ்செல்வி தப்பு செஞ்சதுக்கு இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தமிழ்செல்வி படிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு நான் பொறுமையாக இருந்தல்ல. இனி தமிழ்செல்வி என்ன முடிவெடுக்கிறாளோ அதுதான் சரி. ஏமா தமிழ்செல்வி நீ என்னம்மா நினைக்கிறேன்னு கேட்க, இல்லை மாமா, இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் வந்து தங்குறது சரி கிடையாது. மறுபடியும் பிரச்சனை செய்வாங்க. சேது மாமாவையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைப்பாங்க. கேக்லேயே என்னென்னத்தையோ என்னென்ன பொருளையோ கலந்து இப்படி பெருசாக என் மாமா மேலே தப்பு இருக்குன்னு சொன்ன இந்த தாமரை என்ன வேணாலும் செய்வா. இப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. என்ன இப்படி தானே மாமா கார் செட்டில் தங்க வச்சாங்க. வேணும்னா போனால் போதுன்னு இவங்க ரெண்டு பேரையும் நான் தங்கின கார் செட்லேயே தங்க வைங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் இவங்க தான் பார்க்கணுன்னு நல்ல ஒரு முடிவாக சொல்லுங்கள். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே எந்த உரிமையோடையும் சாவித்திரியும் தாமரையும் வரவே கூடாது மாமா அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்ப தெளிவாக தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. உடனே ராஜாங்கோ, என்ன சாவித்திரி புரியுதா?
தமிழ்செல்வி தப்பு செஞ்சான உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொன்னீங்க. கார் செட்டில் தங்க வச்சு அவமானப்படுத்துனீங்க. அதே மாதிரி தப்பு செஞ்ச நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே இனி வரக்கூடாது. தமிழ்செல்வி என்னென்ன வேலை சொல்கிறாளோ வீட்டு வேலை எல்லாத்தையும் தாமரை நீயும் உன் அம்மா சாவித்திரியும் சேர்ந்தே செய்யணும். வேணும்னா போனால் போதுன்னு கார் செட்டில் தங்கிக்கோங்க. அப்படி தங்க முடியாதுன்னா முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க. இதுதான் என்னுடைய முடிவு. சரி, எல்லாரும் போங்க. சாவித்திரி நல்ல ஒரு முடிவாக எடுத்து நீயே வீட்டை விட்டு வெளியில் போய் அந்த கார் செட்டில் தங்கு. மறுபடியும் உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கப்புறம் நான் வேற மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிரும்னு ராஜாங்கம் சொல்லிட்டு போக தாமரையும் சாவித்திரியும் அவமானப்பட்டு கார் செட்டில் போய் தங்குறாங்க. தாமரை ரொம்ப அழுகுறாங்க. அம்மா என்னம்மா இங்கே எப்படிம்மா தங்குறது? அது மட்டும் இல்லாமல் நாமளே சமைச்சு சாப்பிடணுமா? நமக்குன்னு எந்த உரிமையும் கிடையாதான் அப்படின்னு அந்த தமிழ் செல்வி முடிவெடுக்க மாமாவும் இப்படி நம்மளை வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், போய் கார் செட்டில் தங்குங்கன்னு முடிவெடுத்து இங்கே அனுப்பிட்டாரேம்மா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த தமிழ் செல்விதாமா அப்படின்னு சொல்ல சாவித்திரி சொல்கிறாங்க. நாம் இப்போ சித்தப்பா வீட்டில் இருந்தோம், இப்போ அண்ணன் வீட்டு பக்கத்துலேயே வந்து கார் செட்டில் தங்கிட்டு இருக்கோம்ல, பொறுமையாரு. கொஞ்ச நாளையில் தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டு எல்லா உரிமையோடையும் ஒன்றை நான் என் அண்ணன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அது வரைக்கும் இந்த தமிழ் செல்வி சொன்னதை கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தமிழ் செல்வி மேலே உள்ள கோவத்தில் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்வியும் சேதுவும் சேர்ந்து ஒன்றா வாழ்கிறத பார்த்துட்டு அப்பத்தா மோகனான்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அதுவும் தமிழ் செல்வி முடிவெடுக்க அதை ராஜாங்கம் ஒத்துக்கிட்டு இப்படி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்களே அப்படின்னு மன நிம்மதியோடு இருக்கிறாங்க அப்பத்தா.